அன்பான மக்களே, நம்மளோட காவேரி இருக்காங்க இல்லையா, லட்சுமி பிரியா, அவங்களும் சாதிகாவும் வந்து இன்றைக்கி ரொம்ப நேரம் லைவ் வந்தாங்க. ரொம்ப நேரம் லைவ் வந்திருந்தாங்க. கிட்டத்தட்ட ஃபஸ்ட்டு ஒரு லைவ் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா மறுபடியும் லைவ் கண்டினியூ பண்ணாங்க. அந்த லைவில் வந்து நிறைய விஷயங்கள் அவங்க வந்து பேசினாங்க. அவங்க நிறைய வந்து டிஸ்கஸ் பண்ணாங்க. நிறைய வந்து கேள்விகளுக்கு பதில் சொன்னாங்க. நிறைய நீங்கள் இந்த கமெண்ட்ஸ்லாம் கேட்குறீங்க, இதுக்கு ப இதுக்கெல்லாம் நாங்கள் இந்த மாதிரி பதில் இந்த மாதிரி அவங்க நிறைய அவங்களோட இதில் கேட்குறாங்க இல்லையா, அதுக்கெல்லாம் வந்து அவங்க வந்து அழகாக வந்து பதில் சொன்னாங்க. நீங்கள் ஏன் இதெல்லாம் வந்து பர்சனலாக எடுத்துக்கிறீங்க, எதுக்கு இதை சீரியலாக பாருங்கள், எதுக்கு வில்லி வில்லன் இந்த மாதிரி பார்க்காதீங்க, ஒரே ஆர்டிஸ்ட்டு நாங்கள் அப்படிங்கிற மாதிரி வந்து அதை அழகாக வந்து அவங்க வந்து சொல்லியிருப்பாங்க. அந்த இடத்துல வந்து நம்ம லட்சுமி பிரியாவும் சரி சாதிகாவும் சரி ரெண்டு பேருமே வந்து அதை அழகாக வந்து ஹேண்டில் பண்ணியிருப்பாங்க. நிறைய நாள் அவங்க வந்து யோசிச்சுட்டு இருந்திருப்பாங்க போல் இருக்கு, இதெல்லாம் நம்ம பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் பேசின மாதிரி எனக்கு தோணுச்சு. நிறைய நாள் நம்ம வந்து இதை பிளானை போட்டு பேசி ஆகணும் அப்படின்னு. இவங்க ரெண்டு பேருமே வந்து ஃப்ரீயாக இருக்கிற டைமில் வந்து பார்த்திங்க அப்படின்னா, அதாவது சேனலில் வந்து ஏதாவது ஒரு ப்ரோக்ராம் கூப்பிட்றாங்க அப்படின்னா இவங்க ரெண்டு பேருமே போகிறாங்க, இவங்க ரெண்டு பேருமே ஏதாவது பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க டைம் இருந்தால் அப்படிங்கிறது ஒன்று இருக்கு இல்லையா. அதனால் வந்து அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அழகாக வந்து அதுக்கெல்லாமே பதில் கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி பதில் சொல்லியிருக்காங்க. அது அவ்வளோ நல்லா இருந்தது. இன்றைக்கி வந்து எங்கே விஜய் எங்கே, குமரன் எங்கே, அதுக்கப்புறமா வந்து நிவீன் எங்கே அப்படின்னு கேட்கும்போது அவங்களாம் அவங்களுக்கு வந்து ஷார்ட் ரெடியாக இருக்குது, அவங்களுக்கு வந்து ஷார்ட் இருக்கிறனால அவங்க போயிட்டாங்க. அசை அஜய் எங்கே அப்படின்ற மாதிரி வந்து கேட்டாங்க. அஜய்க்கும் உங்களுக்கும் எப்போ ரொமான்ஸ் சீன்லாம் வரும் அப்படிங்கிற மாதிரி வந்து அழகாக வந்து கேட்டாங்க. அதுக்கு சூப்பராக வந்து சாதிக்கா வந்து பதில் சொல்லிட்டு இருந்தாங்க. நல்ல நல்ல விஷயங்கள்லாம் வந்து நிறைய விஷயங்கள் அவங்க வந்து ஜாலியாக ஃபன்னாக எடுத்து அவங்க வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அதை பார்க்கும்போது சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ரொம்ப நாள் கழிச்சு, எனக்கு தெரிஞ்சு ரொம்ப மாதம் கழிச்சு காவேரி வந்து லைவ் வந்திருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம நேற்று சகல பாய்ஸுமே லேட்டாக ரொம்ப ரொம்ப நாள் கழிச்சு தான் வந்தாங்க. சூப்பராக வந்து அதை அழகாக வந்து எடுத்துகிட்டு போயிருந்தாங்க. அதே மாதிரி இன்றைக்குமே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம காவேரியும் சரி நம்ம ராகினியும் சரி சூப்பராக வந்து இந்த லைவை அழகாக வந்து ஹேண்டில் பண்ணி எடுத்துகிட்டு போயிருந்தாங்க. நிறைய கேள்வி, நிறைய கமெண்ட்ஸு, நிறைய டிஸ்கஷன் இந்த மாதிரிலாம் போச்சு இல்லையா. அழகாக வந்து அதை அழகாக வந்து அவங்க வந்து கொண்டு போயிருந்தாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இவங்களோட கான்வர்சேஷன். இந்த லைவே வந்து நல்லா இருந்தது. இல்லை நல்லா இருந்தது அப்படின்னா பல நாள் காண்டு இன்னைக்கு நிறைவேறுச்சுன்ற மாதிரி தான் இருந்தது. ரொம்ப நாள் நம்ம பேசணும்னு நினச்சது வந்து ஒரு நாள் பேசியே ஆகணும் அப்படின்னு முடிவு பண்ணி இன்னைக்கு பேசுகிற மாதிரி தான் இருந்தது. அதுதான் ரெண்டு பேருமே வந்து அவங்களுக்கு ஃப்ரீயாக இருக்குது டைமு, அதனால் வந்து நம்ம இன்னைக்கு இந்த டைமை யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சி அவங்க வந்து பேசியிருக்காங்க அப்படின்னு தான் நான் எனக்கு தோணுச்சு. சூப்பர். எது எப்படியோ வந்து சூப்பராக வந்து இந்த லைவை வந்து கொண்டு போயிருந்தாங்க. என்னதே இருந்தாலும் வில்லி வில்லனாக இருந்தாலுமே வந்துட்டு அதான் டேக்கு ஓவர் ஆனோடனே வந்துட்டு அதாவது சீன் முடிஞ்சோடனே வந்துட்டு நார்மலாக இருக்கிறது அது எல்லாரோட இது தானே. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. சூப்பராக வந்து இவங்க வந்து நல்லாவே அதை எடுத்துகிட்டு போயிருந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்தடுத்து விஷயங்கள் நிறைய இருக்குது. அதை பற்றி அவங்கக்கிட்ட கேட்டாங்க நிறைய கமெண்ட்ஸில். அதை அவங்க வந்து எங்களால் சொல்ல முடியாது, ரைட்டர்கிட்ட தான் கேட்கணும் அப்படிங்கன்னு ஒரே ச இதில் வந்து முடிச்சுட்டாங்க. ரைட்டரை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு, எங்களுக்கே தெரியாதுங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க.